ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சுரு ராஜி பேசுகிறேன். இது சுரு ராஜியின் கதை சொல்லும் நேரம். அர்ஜுனனின் தீர்ப்பு என்ற நாவலிருந்து 44 பாகம் சொல்லியிருக்கேன். இன்றைக்கு 45ஆம் பாகம். அர்ஜுனனும் அவந்திகாவும் ஆஸ்பத்திரியில் உதயமூர்த்தி உமாவை சந்தித்து பேசிவிட்டு நேராக வீட்டிற்குத்தான் சென்றார்கள். வீட்டிற்குள் சென்றவுடன், என்னடா நீங்கள் வர லேட் ஆகுன்னு பார்த்தா இவ்வளோ சீக்கிரத்தில் அவந்திகாவை அழைச்சிக்கிட்டு வந்துட்டேன் என்று கேட்டாள் விமலா அத்தை. நீங்கள் வேற அத்தை, இவளை பற்றி உங்களுக்கு தெரியாது. நான் வேற எங்கேயாவது இவளை அழைச்சிட்டு போக பார்த்தேன், நம்ம காரோட 4 டயரையும் இவ பஞ்சர் ஆக்கிடுவா. ஏற்கனவே அந்த அனுபவம் என்னோட பைக்குக்கு இருக்கு என்று கூறி சிரித்தான் அர்ஜுன். உடனே அவந்திகா, அதெல்லாம் எதுவும் இல்லைம்மா, இவர் என்ன கிண்டல் பண்ணுறார் என்றார். சரி சரி, அப்போ நீங்கள் ரெண்டு பேரும் எங்கே தான் போயிட்டு வரீங்க என்று கேட்டாள் யசோதா. அதை உங்கள் மருமகக்கிட்டே கேளுங்கம்மா, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, நான் வெளியே கிளம்புறேன், ராத்திரி வீட்டுக்கு வர லேட்டாகும் என்று சொல்லிக்கொண்டே அர்ஜுன் தன்னுடைய பைக்கை எடுத்துக்கொண்டு நேராக உதயமூர்த்தி உமா இருந்த ஜெயிலுக்கு சென்றான். அவர்களிடம், உங்களிடம் நான் மறுபடியும் விசாரணைக்காக வந்திருக்கிறேன். நீங்கள் எனக்கு இன்னும் நிறைய தகவலை சொல்லணும். நீங்கள் என்ன நடந்தது அப்படின்றத மட்டும்தான் சொன்னீங்க. மற்றபடி கௌசல்யா உங்ககிட்ட என்ன காரணத்துக்காக அந்த 5 பேரும் ஆனந்த் ஆனந்தியை கொலை பண்ண பார்த்தார்கள் என்று சொன்னாளா என்று கேட்டான் அர்ஜுன். உடனே உதயமூர்த்தி, இல்லை சார், அவளுக்கு தெரியல, நாங்களும் எவ்வளவோ கேட்டோம், கடைசி வர அந்த ஆளுங்க 5 பேரும் யாருன்னு சொல்லலை என்று தான் கௌசல்யா எங்ககிட்ட சொன்னான் என்றார் உதயமூர்த்தி. சரி, அந்த கொலைக்காரங்களை அவ எப்படி அடையாளம் சொன்னான், நீங்கள் எப்படி அவங்கள கரெக்டாக அந்த 5 பேரையும் கண்டுபிடிச்சி கொலை பண்ணீங்க என்று கேட்டான் அர்ஜுன். உதயமூர்த்தியும், கௌசல்யா அங்கே இருந்தப்போ அந்த 5 நபர்களும் பேசிக்கிட்டு இருந்ததை உன்னிப்பாக கேட்டுக்கிட்டே வந்திருக்கா. அதில் ஒருத்தன், என்னை பற்றி எனக்கு கவலை இல்லை, என் அப்பா பெரிய விஐபி, சென்னையிலே சண்முக சுந்தரம் பைனான்சியர் பையன்னா எனக்கு அவ்வளோ மரியாதைகள் கிடைக்கும் என்று சொல்லிக்கொண்டு இருந்தான்.
அதை தான் கௌசல்யா எங்ககிட்ட சொன்னான். அதை வச்சு தான் நாங்கள் திருச்சியிலேருந்து சென்னைக்கே குடி வந்தோம். சொன்ன மாதிரியே ஃபைனான்சியர் சண்முக சுந்தரத்துக்கு ஒரே ஒரு பையன் இருந்தான். அவனோட பெயர் ரவி பிரகாஷ்னு தெரிஞ்சது. 2 வருஷமாக அவன் வெளிநாட்டில் போய் இருக்கான். திரும்பி வரத்துக்கு 2 வருஷம் ஆகுன்னு கேள்விப்பட்டோம். உடனே நாங்கள் அவனை பற்றி நல்லா விசாரித்து அவனுடைய ஃபோன் நம்பரை எப்படியோ தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம். 2 வருஷம் கழித்து அவன் வெளிநாட்டிலேருந்து வந்ததுக்கு அப்புறமா ஃபோன் போட்டு பேசி அவங்கிட்ட நாங்கள் அவனை ஒரு இடத்துக்கு வர சொன்னோம். முதல்ல நாங்கள் ஃபோன் பேசி அவங்கிட்ட குற்றாலத்தில் நடந்ததை பற்றி கேட்டதுக்கு அவன் மறுத்துட்டான். அப்புறம் குற்றாலத்தில் நடந்த கொலைகளுக்கான ஆதாரம் எங்ககிட்ட இருக்குன்னு சொன்னதுக்கு அப்புறமா தான் அவன் எங்களை தேடி வந்தான். சரி, அப்புறம் என்ன நடந்தது? அவன் குற்றத்தை ஒத்துக்கிட்டானா? மற்றவங்க எல்லாரையும் எப்படி அடையாளம் கண்டுபிடிச்சிங்க என்று உடனடியாக குறுக்கிட்டு கேட்டான் அர்ஜுன். அருகிலேயே சுபாஷும் அனைத்தையும் பதிவு செய்து கொண்டே வந்தார். எங்களை தேடி வந்த ரவி பிரகாஷ் எங்களை மிரட்ட ஆரம்பித்தான். இந்த சம்பவம் உங்களுக்கு எப்படி தெரியும்னு கேட்டான். எங்களை ரொம்பவே பயமுறுத்தினான். நாங்கள் பொய் சொல்கிறோன்னு எங்களை அவன் ஒரு மாதிரியாக மிரட்டி எங்களை அதிகாரம் பண்ண ஆரம்பித்தான். அப்போ தான் நாங்கள் கௌசல்யா உயிரோடு இருக்கான்னு சொன்னோம். அவன் உடனே ரொம்பவே பயந்துட்டான். அந்த கௌசல்யாவை கொண்டு வந்து எங்ககிட்ட ஒப்படைச்சிடுங்க, உங்களுக்கு எவ்வளோ பணம் கேட்டாலும் நான் தரேன் என்று சொன்னான். நாங்களும் உடனே அவங்கிட்ட அந்த சம்பந்தம் நடக்கும்போது சம்மந்தப்பட்ட அந்த 5 நபர்களும் இங்கே வரணும், அப்போ தான் நாங்கள் அவங்கக்கிட்டேயும் பேரம் பேச முடியும்னு சொன்னோம். அவன் முதல்ல என்ன சொன்னான்னா, மற்ற நபர்களையெல்லாம் அன்னைக்கு தான் நான் பார்த்ததோடு சரி, இப்போ அவங்க எங்கே இருக்காங்கன்னே எனக்கு தெரியாதுன்னு தான் சொன்னான். நான் உனக்கு கௌசல்யா வேணும்னா எனக்கு அவர்கள் பற்றிய விவரம் வேணும் அப்படின்னு அவங்கிட்ட திரும்ப திரும்ப நான் கேட்டேன். உடனே அவனும் சரி, நான் எப்படியாவது மற்றவர்களின் விவரத்தை தெரிந்து கொண்டு உங்களிடம் வந்து தருகிறேன் என்று சொல்லிவிட்டு, கௌசல்யா இப்போ உங்ககிட்ட இருக்கான்னு நான் எப்படி நம்புறதுன்னு சந்தேகமாக கேட்டான்.
நாங்களும் 2 வருஷமாக ஆஸ்பத்திரியில் நினைவு இல்லாமல் இருந்ததுனால இப்போ தான் கௌசல்யாவுக்கு நினைவு வந்தது. எல்லா விவரத்தையும் எங்ககிட்ட சொன்னான். உன்னையும் அடையாளம் காட்டினான். இதோ பார், அவ பேசின குரலை ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன், கேட்குறாயா அப்படின்னு சொல்லிட்டு செல்லில் அவளை போலவே கௌசல்யாவை போலவே என் மனைவி உமா பேசியதை போட்டு காட்டினேன். அது கௌசல்யாவோட குரல் தான் உண்மைன்னு நினச்சி பயந்துட்டான். சரி, நான் நாளைக்கே இதே நேரத்துக்கு இங்கே வர்றேன்னு சொல்லிட்டு அவன் கிளம்பி போயிட்டான் என்றார் உதயமூர்த்தி. அப்போது கொலை செய்யப்பட்டவர்களோட ஃபோனில் பேசியது நீங்கள் தானா என்று உமாவை பார்த்து கேட்டான் அர்ஜுன். ஆமாம் சார், ஒருத்தரை பார்த்து பேசினாலே அவங்கள மாதிரியே நானும் பேசுவேன். அதை இந்த சமயத்தில் நாங்கள் பயன்படுத்திக்கிட்டோம் என்று கூறினாள் உமா. சரி, அப்புறம் என்ன நடந்தது சொல்லுங்க என்றான் அர்ஜுன். சொன்ன மாதிரி அவனும் மற்ற நபர்களின் முழு விவரங்களையும் ஃபோன் நம்பரையும் என்னிடம் தந்தான். இதை பாருங்க, நான் தான் இதையெல்லாம் உங்ககிட்ட கொடுத்தேன்னு தயவு செஞ்சு அவங்கக்கிட்ட சொல்லிடாதீங்க. சரி, உங்களுக்கு எவ்வளோ பணம் வேணும் என்று கேட்டான். அதெல்லாம் இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி நீங்கள் எந்த காரணத்துக்காக அந்த பையனையும் பொண்ணையும் கொலை செஞ்சீங்கன்னு என்கிட்ட சொல்லுங்க என்று நான் ரவி பிரகாஷிடம் கேட்டேன் என்றார் உதயமூர்த்தி. அப்போ அவன் சொன்ன விஷயம் என்று கூறி திடீரென்று அழ ஆரம்பித்தார். உதயமூர்த்தி அழ ஆரம்பிக்கவே உமாவும் அவருடன் சேர்ந்து அழ ஆரம்பித்தாள். அர்ஜுனனுக்கும் சுபாஷுக்கும் ஒன்றுமே புரியாமல் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்து கொண்டே, என்னாச்சு, ஏன் நீங்கள் இவ்வளோ உணர்ச்சி வசப்படுறீங்க என்று கேட்டான் அர்ஜுன். உடனே உமாவும், அவன் சொன்னது என்னன்னு கேட்டால் நீங்களும் தான் கோவப்படுவீங்க என்று கூறி அவள் மேலும் அழ ஆரம்பித்தாள். அப்படி என்னதான் சொன்னான்? ப்ளீஸ் தயவு செஞ்சு ரெண்டு பேரும் நீங்கள் அழறத்தை நிறுத்திட்டு எனக்கு பதில் சொல்லுங்க என்று கேட்டான் அர்ஜுன். உடனே உதயமூர்த்தி உமாவும் தங்கள் அழுகையை நிறுத்தி கொண்டு பிறகு மெதுவாக அர்ஜுனனிடம் என்ன விவரம் என்று விவரமாக சொல்ல ஆரம்பித்தார்கள்.
அந்த 5 நபர்களும் நிறைய தவறான பழக்க வழக்கங்கள் இருந்ததுனால அவங்களுக்கு பணம் நிறைய தேவைப்பட்டது. இவர்களை பற்றிய விவரங்கள் எல்லாம் தெரிஞ்ச ஒருத்தன் இவங்களுக்கு பண ஆசையை காட்டி, குற்றாலத்தில் நான் சொல்கிற வேலையை நீங்கள் எல்லாரும் செஞ்சு முடித்தா நிறைய பணம் தருவேன்னு ஆசை காட்டி சொல்லியுள்ளான். இவர்களும் பணத்துக்காக அவன் என்ன வேலை கொடுத்தாலும் செய்வதற்கு ஒத்துக்கொண்டார்கள் என்று கூறி நிறுத்தினார் உதயமூர்த்தி. அப்படி என்ன வேலை தான் செய்ய சொன்னான் என்று கேட்டான் அர்ஜுன். அந்த நபருக்கு நிறைய சொத்துகள் இருக்கு. ஆனால் அவை அனைத்தையும் அவனோட பாட்டி இவன் மேலே நம்பிக்கை இல்லாமல் இவனோட தம்பி மீது எழுதி வைத்து இறந்து விட்டார்கள். போனில் கொலை செய்தவனோட தம்பியின் மீது அனைத்து சொத்துகளும் எழுதி வைத்ததால் அந்த நபரான அண்ணனுக்கு மிகவும் கோபம் வந்துவிட்டது. அன்றைக்கு அவனின் தம்பி தன் குடும்பத்தாருடன் குற்றாலத்தில் வந்து தங்கியுள்ளார்கள். 2 மகன்கள், 2 மகள்கள் மற்றும் தன் மனைவியோடு தங்கியுள்ள அவர்கள் 6 பேரையும் கொலை செய்யும்படி கூறியுள்ளான் அந்த போனில் அவர்களுக்கு உத்தரவிட்டவன் என்றார் உதயமூர்த்தி. என்ன, ஒரு குடும்பத்தையே கொலை செஞ்சிருக்காங்களா என்று அதிர்ச்சியுடன் கேட்டார்கள் அர்ஜுனனும் சுபாஷும். ஆமாம், இவங்க 5 பேரும் அன்னைக்கு தான் ஒன்றா சந்தித்து பேசியிருக்காங்க. அந்த குடும்பத்தில் இருக்கிற 6 பேரையும் எப்படி கொலை பண்ணுறதுன்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது தான் பக்கத்தில் என் பையன் நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருந்திருக்கான். அவன் எல்லாத்தையும் கேட்டுட்டான்னு நினச்சி தான் அவனை கொலை பண்ண பார்த்து இருக்காங்க என்று கூறி அழ ஆரம்பித்தார்கள் மறுபடியும் உதயமூர்த்தியும் உமாவும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இத்துடன் என்னுடைய கதை முடிந்தது. மீண்டும் உங்களை அடுத்த பாகத்தில் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் சுருராஜ். இது சுருராஜின் கதை சொல்லும் நேரம். பாய்.